ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான கொஞ்சம் எல்லாருக்குமே இந்த சீசனில் தேவையான ஒரு வீடியோவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மழை காலம் வந்து முடிஞ்சுது. அதாவது மழை காலம் முடியல, மழை முடிஞ்சிருக்கு. பட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிரும் மழையும் சேர்ந்தா மாதிரி தான் வரும். ஏன்னா கார்த்திகை தீபம்லாம் நமக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்கிறதுனால மழை கண்டிப்பாக திரும்பவும் வரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இப்போ ரீசெண்டாக எனக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மழையில் இறந்துருச்சு. எனக்கு செப்பரேட்டாக பர்சனலாக வந்த மெசேஜ் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க கால் பண்ணியிருந்தானுங்க. இந்த மாதிரி மழைலாம் வந்து நனைஞ்சி நிறைய பட்டாங்கள் போயிடுச்சு, விடைங்கெல்லாம் போயிடுச்சு, இளம் குஞ்சுகள்லாம் மழையில் போயிடுச்சு, கஷ்டப்பட்டு ப்ரீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது அதை கேட்குறதுக்கு. ஸோ இதே சம்பவம் எல்லாருக்குமே நடக்கும், எனக்கும் நடந்திருக்கு. அதுலேருந்து எப்படி ரிகவரி பண்ணுறது, அதை எப்படி வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணி உயிரிழப்பை தடுக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில முக்கியமான கமெண்ட்ஸ்க்கும் நான் இதில் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அது வீடியோட கடைசியில் பண்ணியிருப்பேன். அதுவும் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி கிட்டலாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை. நம்ம வீட்டில் என்ன நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீட் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம். ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆரஞ்சு அலாட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அங்கே தான் நான் ஸ்டாப்பாக மழை. சென்னை சிட்டிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மழை இல்லை, விட்டு விட்டு தான் வந்தது. பட் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ப்ரீட் பண்ணுற இடம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மழை, அதுவும் நான் ஸ்டாப்பாக. அப்படின்ட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா விடை, ஏன்னா இந்த சீசன் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ப்ரீட் பண்ணி வச்சுருக்கோம்.
இந்த புரட்டாசியே பார்த்தீங்கன்னா ப்ரீட் பண்ணுறதுக்கான காலம்தான். ஏன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக முன்னோர்கள் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு இதுவும் ஒரு ரீசன். ஏன்னா இந்த சீசனில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய நாய்கள் வந்து மஸ்துக்கு வரும். ஐ மீன் அந்த மேட்டிங் பண்ணுறதுக்காக வரும். கோழிகளெல்லாம் மஸ்துக்கு வரும். ஸோ இந்த பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக முட்டை வைக்கக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா, இந்த இன சேர்க்கிற காலம் பார்த்தீங்கன்னா இந்த காலம்தான். இந்த புரட்டாசி மாதத்தில் அதிகமாக வரும். அதாவது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் பேர்ட்ஸு அனிமல்ஸ் வந்து இந்த மாதிரி டைமில் தான் உங்களுக்கு இனச்சேர்க்கைக்கு தயாராக இருக்கும். ஸோ அதனால தான் அதுங்க அந்த நேரத்தில் அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாத காலம் அதை வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு வகுத்து வச்சுருக்காங்க. இதை வந்து எடுத்து சொன்னால் புரியாதுன்னு சொல்லிட்டு கடவுள் ரீதியாக நம்ம மனசுக்குள்ளே புகுட்டிட்டாங்க. அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி காலத்தில் தான் அதிக பெட்டைகள் மஸ்துக்கு வரணும்னு நம்ம அதிகமாக ப்ரீடு பண்ணிட்டோம். ஒரு சில பெட்டைகள் கொஞ்சம் முன்னாடியே வந்துருச்சு, நல்ல ரத்தம் ஊறின பெட்டைகள். அப்படின்னும் போது இந்த மழையில் அதிகமாக நமக்கும் கொஞ்சம் அடி வாங்கிருச்சு. பட் ஆனால் உயிரிழப்பு ஒன்று கூட கிடையாது. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயின்டெனன்ஸ் தான். அதாவது மருத்துவம் அப்படின்றத விட மெயின்டெனன்ஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுக்கும் நான் சொல்கிறது தான், இப்போ மழை விடலை, இன்னமும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்களும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. எனக்கு கொஞ்சம் த்ரோட் ப்ராப்ளம், மேபி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பேசுறதுலையே. அதனால தான் நான் வீடியோ போடாமல் இருந்தேன். இல்லைன்னா இந்த வீடியோ நான் தீபாவளி அன்றைக்கே போட்டுட்ருப்பேன். நான் தீபாவளிக்கு மறுநாள் போட்ட லாஸ்ட்டு பப்ளிஷ் பண்ண வீடியோ கூட பார்த்தீங்கன்னா முன்னாடியே நான் ஷூட் பண்ணி வச்சது, அதை எடிட் பண்ணி அப்புறமா தான் நான் போட்டேன். ஸோ இந்த வீடியோவை நான் முன்னாடி போட வேண்டியது, எனக்கு கொஞ்சம் பேச முடியலன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம கோழி கூண்டு எந்த இடத்துல சேஃபாக இருக்கோ அதை தாண்டி இந்த மேய்ச்சல்னு கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடத்துல முடிஞ்ச வரைக்கும் ஒரு தார்பாயாவது போட்டு வைங்க. ஏன்னா மழை தூரும் போது சில கோழிகள் ஓடி போய் அங்கே மழை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தங்கிடும். ஸோ அப்போ இந்த மழையிலேருந்து தன்னை காப்பாற்றிக்கும். ஆனால் ஒரு சில கோழிகள் பார்த்தீங்கன்னா மழையில நனைஞ்சிட்டு நிற்கும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அப்படி தான் இருக்கும். பைக் நின்னா பைக் அடியில் நிற்கும். ஸோ இந்த மாதிரி ஒதுங்க இடம் இல்லாமல் நிற்கும் போது நம்ம தனியாக அதுக்குன்னு ஒரு தார்பாய் ஒரு ஷீட்டு கட்டி அந்த ஒரு இடம் மட்டும் நல்லா கொஞ்சம் பெரிய இடமா ஒரு பெரிய தார்பாயாக கட்டி கொஞ்சம் எம்டியாக வச்சுருப்போம். கோழிகள் வந்து உள்ளே நின்றுக்கும். ஸோ இந்த மாதிரி தன்னை தானே காப்பாற்றிக்கும். இதையும் தாண்டி சிலது நனைஞ்சிருச்சு, விடைகள் நனைஞ்சிருச்சு, பட்டாங்கள் நனைஞ்சிருச்சு, பெட்டைகளை நனைஞ்சிருச்சுன்னா ஒன்றுமே இல்லை. இது வந்து ஃபஸ்ட் எய்டு, முதல் உதவி இது. இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நனைஞ்ச கோழிகளை பட்டாவாக இருக்குது, பெட்டையாக இருக்குதுன்னா முடிஞ்ச வரைக்கும் பிடிச்சி தொடச்சிட்டு ஷேக்கா அடிச்சு விடுங்க. பட்டாக்கள், இந்த பெரிய பெரிய பெட்டைகள், முக்கியமான பொருள்கள் எல்லாமே. ஸோ நம்ம எல்லாத்துக்கும் இப்போ நம்ம நூற்றி ஐம்பது கோழி வச்சிருக்கோம்னா நூற்றுக்குமே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து சோக்கு பண்ணுறோம், இது நம்ம பண்ணையாளர் கிடையாது, சோக்கு பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்ம லிமிட்டடாக தான் வச்சுருப்போம்.
மேக்சிமம் பேர் கூண்டில் இருப்பாங்க, ஒரு சிலது வெளியே இருக்கும். அந்த மாதிரி கோழிகள் நனையும் போது அதை எடுத்து ஷாக்கா அடிச்சு விடுங்க, நல்லா காயிற மாதிரி ஷாக்கா அடிச்சு விடுங்க. இதோட ரீசனும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி பட்டாக்கள் விடைங்கள்லாம் நனைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுங்கன்னா, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெப்பமான ஒரு ரூம்குள்ளே போட்டு வச்சிருங்க. அப்படி ரூம் வசதி இல்லை அப்படின்னும் போது ஒரு சின்ன இடத்துலையாவது போட்டு மேக்சிமம் ஒரு பல்பு போடுற அளவுக்கு நம்ம இந்த இளம் குஞ்சுகள் ப்ரூடிங் போடுறதை பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து ஒரு நாள் குஞ்சுன்றதுனால ஒரு நா நாற்பது வாட்ஸ் ஐம்பது அறுபது வாட்ஸ்க்குள்ளே போட்டுடலாம். பட் இது வந்து மழையில் நனைஞ்சிருக்கு, கொஞ்சம் வளர்ந்த குஞ்சுகள் அப்படின்னும் போது ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்பு போட்டு விட்டுருங்க. ஏன்னா அந்த பல்போட பல்பை வந்து கரெக்டாக ஒரு அடிக்கு மேலே வைங்க. தரையிலேருந்து ஒரு அடிக்கு மேலே வைக்கும்போது வெப்பம் அதிகமாக படும். பல்பு அந்த எரியிற நேரம் கூட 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 பார்த்தீங்கன்னா பல்பு ரொம்ப ஹீட்டை வெளியே தள்ளும். ஸோ அப்போ தனக்கு உடம்புக்கு ஹீட்டு தேவைன்ற போது அந்த கோழிகள் கிட்ட வந்து நின்றுக்கும், பல்பு கிட்ட ஆட்டோமேட்டிக்காக உடம்பு காஞ்சிரும். ஸோ இதில் வந்து இறப்பு வந்து கம்மியாயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் மெடிசன் கொடுங்க, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஏன் இந்த மாதிரி மழையில் நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, மழையில் நனைஞ்சிச்சுன்னே நைட் எடுத்து போட்ட காலையில் பார்த்து துடிச்சு துடிச்சு இறந்த போகுது. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹியூமன் அதிகமாக தண்ணியில் நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த காலில் பார்த்தீங்கன்னா அந்த தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக கொத கொதன்னு ஆகிடும். ஏன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் இருக்காது. ரத்த ஓட்டம் இல்லாதனால என்ன ஆகும்னா அந்த இடம் ரொம்ப சாஃப்டாக ஒரு மாதிரி ஆகிடும். அப்புறம் நீங்கள் கொஞ்சம் உலர்ந்த இடத்துக்கு வர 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 அந்த தோல் பழைய நிலைமைக்கு வந்து கொஞ்சம் ரஃப்பாக வரும். அப்புறம் ரத்த ஓட்டம் அதிகமாகும். ஸோ இதுதான் இந்த ப்ராசஸ். கோழிகள் நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க, மழையில் நனையும் போது நேராக நிற்கும், அந்த தண்ணியை ஸ்ட்ரெயிட்டாக கீழே இறங்குற மாதிரி நிற்கும். இப்படி எப்பவுமே இப்படி இருக்கிற கோழி இப்படி நிற்கும். நிறைய வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பட்டாவாக இருக்கட்டும் இளம் குஞ்சுகளாக இருக்கட்டும். ஏன்னா அந்த மழையை தலைக்கு வாங்கி கீழே அப்படியே தள்ளிடும். ஸோ இதையும் தாண்டி அதோட உடம்புல இருக்கிற முடிக்கு அந்த ரோமங்களை தங்கி இருந்து உடலை தங்குற தங்குற அந்த தண்ணி என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா அதிக ஈரத்தையும் அதிக குளிர்ச்சியும் உடம்பு கொடுக்குறப்போ நரம்புகள் வந்து எப்படி சொல்றது, புடச்சிக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நரம்புகள் வந்து அப்படியே ஸ்டக்காகி நின்றுடும், ஒரு விரைப்பு தன்மையோட நின்றுடும். அப்போ என்ன ஆகும்னா கோழிகளால் நடக்க முடியாது. ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தடுமாறி போய் பொத்துன்னு விழும். இது வந்து வீக்னஸ் அதிகமாக இருக்கிற கோழிகள் பண்ணும். மேக்சிமம் நல்ல மேய்ச்சல்ல நல்ல ரத்தம் ஊறின கோழிகள் வந்து நடந்து போயிடும். பட் என்னன்னா நைட்டு செத்துரும். இந்த நரம்புகளுடைய இதை உங்களுக்கு எப்படி நான் சொல்றதுன்னா, ஒரு செயின் நம்ம சுத்துறதுக்கும் அது ஸ்டக்காகி நிற்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ அந்த செயின் சர்க்கிள் தான் பார்த்தீங்கன்னா அந்த ரத்த ஓட்டம். அந்த ரத்த ஓட்டம் அந்த இடத்துல நின்னதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நரம்புகள் ஸ்டக்காகி நின்றுடும். இந்த கோழிகள் படபட படபட துடிச்சு நடக்க முடியாமல் நகர முடியாமல் உட்காஞ்சிடும். சிலதெல்லாம் இறந்து போயிடும். சிலர் குளிர் தாங்க முடியாமல் கூட செத்துடும். இதுக்கு இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. இளம் குஞ்சுங்களாக இருந்தால் பல்பு போட்டு வைங்க. பெரிய பட்டாக்கள் பெட்டைகள், முக்கியமான பெரிய பெரிய பெட்டைகளாக இருந்தால் எடுத்து ஷாக்கா அடிச்சு விட்டு கொஞ்சம் அந்த அந்த நீங்கள் நல்ல குளிர்ச்சியான ஒரு இடத்துல திடீர்னு உங்களுக்கு ஒரு வெப்பம் கிடைக்கிறப்போ பட்டுன்னு அந்த நரம்புகள் வந்து ஆக்டிவேட் ஆகிறது நீங்களே உணரலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உடல் வந்து பழைய நிலைமைக்கு வரும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு வந்து பல்பு போட முடியல பல்பு போட முடியல ஏன் அந்த இடத்துல கரண்ட் வசதி இல்லை அப்படின்னும் போது சில விறகுகளை வச்சு நீங்கள் கொளுத்தி விடலாம். கொளுத்தி விட்டு நல்லா எரியும் போது அந்த அனல் வந்து அந்த கோழிகளுக்கு படும்போது அந்த நரம்புகள் ஆக்டிவேட் ஆகிடும். சரி, ஓகே, எல்லாமே பண்ணியாச்சு, கோழிகளை உடலை வந்து உலர வச்சாச்சு, ரீஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சீக்கு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். ஸோ அந்த சீக்குக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் எல்லாமே காஞ்சி நல்லா ரிஃப்ரெஷ் ஆன பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆக்சி டெட்ராசின் ஒரு ஒரு எம்எல் அடிக்கணும். இளம் குஞ்சுகளாக இருந்தால் அரை எம்எல் அடிங்க, பெரிய கோழிகளாக இருந்தால் ஒரு எம்எல் அடிச்சு விடுங்க. அதை அடித்து விட்டு ஒரு இருபது நிமிஷம் கரெக்டாக ஒரு அமாக்சிலின் ஒரு நூறு எம்எல் தண்ணியில் ஒரு அமாக்சிலின் ஃபைவ் ஹண்ட்ரடை போட்டு வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன குஞ்சுகளாக இருந்ததுன்னா ஒரு ஒரு சொட்டு, பெரிய கோழிகள் விடைகளாக இருந்ததுன்னா ஒரு அரை எம்எல் கொடுங்க. வளர்ந்த பட்டாக்கள் பெட்டைகளாக இருந்ததுன்னா ஒரு ஒரு எம்எல் கொடுங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் இல்லை டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பேராசிட்டமல் அதே மாதிரி ஹண்ட்ரட் எம்எல் தண்ணியில் அந்த மாத்திரையை போட்டு ஊற வச்சிருங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து இதே அளவு, இப்போ நம்ம முன்னாடி நான் அமாக்சிலினுக்கு என்னென்ன அளவு சொன்னனோ அதே அளவில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஃபீவர் வராது, சளி பிடிக்காது. இது ரெண்டு தான் அடுத்த கட்டத்துக்கு வரும். ஸோ நனைஞ்சதுக்கப்புறம் உடல் வந்து வார்ம் ஆயிடுச்சுன்னா, அந்த உடம்பு குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா நரம்புகள் ஸ்டக் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஹீட்டு கொடுக்குறப்போ நரம்புகள் ஆக்டிவேட் ஆகிடும், பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகிடும். அந்த சர்க்குலேஷன் அதிகமாகும் அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா ஃபீவர் அண்ட் கோல்டு. ஸோ இது ரெண்டையுமே அரெஸ்ட் பண்ணணும்னா இந்த டேப்லெட்டை கம்பல்சரி. நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரே தண்ணியில் ரெண்டு டேப்லெட்டை போட்டு ஊற வச்சு கொடுங்க, தன்மை மாறிடும். ஸோ தனித்தனியாக கொடுங்க, கொஞ்சம் இடைவெளி விட்டு கொடுங்க. இதுதான் வந்து ப்ராசஸ். இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த வீடியோவில் முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்த கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த களத்தில் சேவலை எப்படி தெளிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, மொதல் தண்ணி ரெண்டாவது தண்ணின்னு எப்படி தெளிய வைக்கிறது அப்படி இப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னோட ஆன்சர் ஒன்றே ஒன்று தான், நம்ம எல்லா விஷயத்தையுமே வாய்மொழியாக சொல்லிட முடியாது. அப்படி நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, புரிஞ்சாலும் அதை செயல்படுத்த முடியாது. இதுதான் இதில் உள்ள இருக்கக்கூடிய ஒரு ரீசன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா களத்துக்கு போங்க. உங்களுக்கு வாத்தியார் இருக்கிறாரோ இல்லையோ, உங்களுக்கு வாத்தியார் கூட இருக்க பிடிக்குதோ இல்லையோ, அது அப்பாற்பட்ட விஷயம், அது உங்கள் தனிப்பட்ட விஷயம். பட் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும் போது சாதாரணமாக ஒரு களத்துக்கு மூணாவது மனுஷனாக போங்க, பாருங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, ஒரு தண்ணி மூ தண்ணிக்கு வர சேவலை எப்படி ரீஃப்ரெஷ் பண்ணுறாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. ஏன்னா எப்படி சொல்கிறதுனா, ஐஸ் எந்தெந்த இடத்துல எவ்வளோ எவ்வளோ போடணும்னுலாம் ஒரு விதிமுறை இருக்குது. நிறைய ஐஸ் போட்டு சேவலை பறக்க விடாத அளவுக்கு பண்ணவங்களும் இருக்காங்க. அதிகமாக சேக்கா அடித்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த அளவு எந்தெந்த பதத்தில் சேக்கா அடிக்கணும்னு ஒரு முறை இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி சேக்கா அடித்தா ரீஃப்ரெஷ் ஆகிடும், சேவல் ஆக்டிவ் ஆகிடும், ரெக்கை தட்டி கூவிடும் அப்படின்னு சொல்லிட்டு வலி உடம்பு வலி வாங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த இடத்துல கம்மியான சூட்டில் அடிக்கணுமோ அந்தந்த இடத்துல அதிகமாக அடிக்கிறது. எந்தெந்த இடத்துல, ஏன்னா சேவல் உடம்புல பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் மேலும் சூடு கொடுக்குறப்போ ஓவர் ஹீட் ஆகி ரீஃப்ரெஷ் ஆக தண்ணிக்கு வந்து அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகக்கூடிய சேவல் ஷேக்காவோட த பண்ணுற தவறுனால களத்துக்கு போயிட்டு உடம்பு ஹீட் அதிகமாகி கண் செவக்க ஆரம்பித்து கண் பார்வை குறைய ஆரம்பித்து விலகி ஓடுற சேவல்லாம் கூட இருக்குது. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க இவரோட லைனேஜ்லாம் ஓடவே ஓடாது, நல்ல களத்துலேருந்து சண்டை போடும். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரியாமல் சில விஷயங்களை பண்ணும்போது அந்த சேவல் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுக்கு ப அடுத்த அடுத்த அடிக்கு பறக்கிறதுக்கு அதுக்கு தோணாது, பறக்கிறதுக்கு உடம்பு இடம் கொடுக்காது, உடம்பு உஷ்ணம் அதிகமாகிடும், சிலதெல்லாம் மாறு கட்டிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ எப்பேற்பட்ட லைனேஜாக இருந்தாலும் விலக ஆரம்பிக்கும். இதுக்கு மேலே நம்மளால் நின்று சண்டை போட முடியாது. ஆனால் பயந்து விலகாது, தன்னால் முடியலன்றதுக்காக விலகிடும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. பயந்து விலகிறது கோச்சா கற்று கத்திரும், கோச்சாமுடி தூக்கிடும். பட் இந்த மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு விலகி போயிடும். அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, தன்னால் முடியல அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போயிடும். ஸோ இதை மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரியாமல் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது பெரிய ப்ராப்ளத்தில் போய் முடிஞ்சிடும். ஸோ இந்த சோக்கை ப்ராப்பராக பண்ணணும், பர்ஃபெக்டாக கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சில விஷயத்த ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். ஏன்னா காதால் வரக்கூடிய விஷயம் எல்லாமே நீங்கள் செயல்படுத்திட முடியாது. நீங்கள் ஒரு சில விஷயத்த கண்ணால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின் கேட்கலாம், இந்த மாதிரி பண்ணுறாங்களே அது ஏன், அந்த மாதிரி பண்ணுறாங்களே அது ஏன் அப்படின்னு அப்போ நம்ம சொல்லலாம். ஏன்னா சேவலுக்கு ஐஸ் போடும்போது முகத்துக்கு இவ்வளோ போடணும், ரெக்கைக்கு அடியில் நீங்கள் ஐஸு போடும்போதோ முகத்துக்கு போடும்போதோ ஆசனவாய் பகுதியில் போடும்போதோ தம்மு உடஞ்சிரும். வா பான் வாயை திறக்கிற சேவல் கூட சைலண்டாக நின்றுடும், தம்மு உடஞ்சிரும், ரீஃப்ரெஷ் ஆகிடும். பட் அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ரெக்கையில் அதிகமாக ஐஸை போட்டு நிறைய நினச்சிட்டு சேவலை ஈரமாக்கிட்டு களத்தில் விடும்போது என்ன ஆகும்னா ஒரு ஒரு இறகோடைய அந்த பிரிசில்ஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இறகோட அந்த முடிகள் தண்ணி படும்போது சுருங்கிடும். அப்போ என்ன ஆகும்னா ரெக்கை நீங்கள் தூக்குனீங்கன்னா அந்த பக்கம் இருக்கிற ஆள்லாம் தெரியல தெரிகிற அளவுக்கு உங்களுக்கு அது ஈரமாயிடும். அப்போ என்ன ஆகும்னா காற்று அடித்து சேவல் பறந்து மேலே அடிக்க எழும்பும்போது காற்று அந்த ரெக்கைக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ரெக்கை தூக்கும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா சீக்கிரமாக தம்முக்கு வந்துடும். தம்முக்கு வந்தால் விலக ஆரம்பிச்சிடும்.
இதுதான் ப்ராசஸ். ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கணும், சேக்கா இப்படி அடிக்கணும், ஐஸ் இவ்வளோ போடணும், இந்தந்த இடத்துல ஐஸு போடணும் அப்படின்ற ஒரு சில நுணுக்கங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின் பண்ணுங்கள், ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும். எதுவுமே இல்லாமல், ஏன்னா ஒருத்தர் ரீசெண்டாக ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன், எனக்கு டென்ஷன் தான் ஆச்சு அதை பார்த்ததும். என்னன்னா, மஸ்துக்கு வர்றதுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கேட்டது தவறு இல்லை, ஆனால் அதுக்கு தேவையில்லாத இமோஜி எல்லாம் போடணும், சிரிக்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் போடும்போது நமக்கு அதை பார்க்கும்போது காண்டாகும். உண்மையாகவே கேட்குறாங்களா, புரியாமல் கேட்குறாங்களா, இல்லை கலாய்க்கிறதுக்காக கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம என்னன்னா இதை பார்க்குறப்போ நமக்கு ஒரு மாதிரி மைண்ட் அப்செட் ஆகி அடுத்த ஒரு நல்ல கமெண்ட்ஸுக்கெல்லாம் கூட நம்மளால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்குறா டைரெக்டாக கேளுங்க, அதுக்கு எமோஜிலாம் போடணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அதனால் அப்படி பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சோக்கை ப்ராப்பராக அடுத்த கட்டத்துக்கு தெளிவான முறையில் கொண்டு போகணுன்னா ஒரு சில விஷயங்களை மட்டுமே காதால் கேளுங்க, ஒரு சில விஷயத்த கண்ணால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு வியூஸ் வரணும், எனக்கு வந்து நான் பப்ளிஷ் ஆகணும், எனக்கு ஃபாலோவர்ஸும் சப்ஸ்கிரைபரும் அதிகமாகணுன்றதுக்காக நான் எதை வேணாலும் கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிட முடியாது. பட் நான் சொல்கிறதுல நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிக்கிறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறீங்க, எல்லா வீடியோவும் பார்த்து நம்ம மைண்டில் ஏற்றிக்கணும். ஓகேங்களா? அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், அதை எப்படி ப்ராப்பரான முறையில் பண்ணுறோம், அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்துறோம், அதனால நம்ம எந்த அளவுக்கு க்ரோ ஆகிறோன்றது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய சிந்தனையும் நம்ம அதில் பார்க்குற விஷயமும் நம்ம க்ரோ ஆகணும். ஸோ அடுத்த க ஓகே இது சொல்லியிருக்காங்க, இதை நம்ம பண்ணணும். ஸோ இதை நேரில் பார்ப்போம், இவர் சொல்கிறதுக்கும் அவங்க பண்ணுறதுக்கும் மேட்ச் ஆகுதா, அப்போ நம்ம இந்த விஷயத்த பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு வாத்தியார், அவர் வந்து தன்னோட சிஷ்யங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சேவலை துடைக்க கொடுக்குறாரு. அந்த சேவலை துடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு இத்தனைக்கும் பட்டா தான், அந்த பட்டாவை கூட அவங்க கிட்ட கொடுக்கல அவரு. சண்டை சேவலை தொடாத, முதல்ல நாட்டு சேவலை தொட, நாட்டு சேவலை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீ சண்டை செய்ய. ஏன்னா அந்த கை பக்குவம் வரணும். ரெக்கையை போடும்போது அந்த கை பக்குவம், ரெக்கையை ஜிம்பக்கூடாது, டைட்டாக பிடிக்கக்கூடாது, ஆனால் சறுக்குன்னு எடுத்து விடணும். அந்த ரெக்கையோட அந்த எப்படி சொல்றது, ஒரு நட்டு உடைக்கிற மாதிரி பண்ணணும். அப்படின்னும் போது அதோட கை பக்குவன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கழுத்து சுத்துறது ஒரு ரொம்ப ஒரு பக்குவன்றது முக்கியம். அந்த பக்குவம் வந்து கைக்கு வரணும். கைக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் எந்த சேவலை கொடுத்தாலும் ஈஸியாக துடைப்பீங்க. ஸோ அந்த பக்குவம் வரதுக்காக ஆ அஞ்சுலேருந்து ஆறு வருஷத்துக்கு அப்புறமா தான் துடைக்கவே கொடுக்குறாரு. அதுவும் ஒரு நாட்டு சேவலை கொடுக்குறாரு. ஸோ இந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க கிட்ட சண்டை சேவலே கொடுக்குறாரு. ஆனால் இப்போ இருக்கிற கட்டத்தில் அப்படி கிடையாது. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு சேவல் வாங்கி அதை தொடச்சி கிடச்சி கண்டம் பண்ணி ஒரு வழியாக பறக்க விட்டுறது. களத்தில் அது ஒரு ரெக்கை எழும்பும், ஒரு ரெக்கை எழும்பாது. ஸோ இந்த மாதிரி ஃபால்ட் எல்லாம் வரும். ஸோ அதனால் என்னோடய வீடியோ பார்க்குறது யாராக இருக்கட்டும், நீங்கள் இதனால் என்ன கற்றுக்கிட்டீங்க, இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உங்கள் சைடில் கொண்டு போகிறீங்க, நீங்கள் அதனால் எவ்வளோ விஷயம் நாலேஜ் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வீடியோ வந்து தெளிவாக பாருங்கள். அதை வந்து கரெக்டாக சரியான்னு சொல்லிட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். களத்துக்கு நேரில் போங்க, ஒரு சில நுணுக்கங்களை பாருங்கள். விஷயங்களை ஈஸியாக கற்றுக்கலாம், நுணுக்கங்களை கற்றுக்க முடியாது. ஸோ நுணுக்கங்களை கண்ணால் பாருங்கள், அதுக்கப்புறமா ப்ராக்டிக்கலாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே கை கூடும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இந்த சோக்கை வந்து நீங்கள் கொண்டு போங்க. ஏன்னா நீங்கள் தான் அடுத்த இளைய தலைமுறை. ஸோ அதனால் இந்த சோக்கு வந்து உங்கள் கிட்ட தான் இருக்குது. எப்போவுமே அது ஒரு ப்ராப்பரான வேலை கொண்டு போயிட்டீங்கன்னா, சேஃபான ஜோனில் கொண்டு போயிட்டீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது. ஸோ வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.